இதில் உள்ள ஸ்டெப்பு, இதை வீடு என்ட்ரன்ஸ். உள்ளே போனோடனே இப்படி தான் இருக்கும் எங்கள் வீடு. இங்கே ஒரு கட்டில் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே காலாண்டு, இங்கே வந்து முறம் படைக்கிறது. சின்ன டிவி தான் வச்சுருக்கோம். கலைஞர் டிவி தான் இருக்குது. அதை வந்து பாட்டி மூடி போட்டு வச்சுருக்காங்க. இது வந்து நாங்கள் ஊர்லேருந்து கொண்டு வந்த தம்பிக்கோடது. இங்கெல்லாம் ஃபோட்டோஸ் மாட்டியிருக்கு. இங்கே ஃபோட்டோ யாருன்னா, இது எங்கள் அப்பா, இது எங்கள் சித்தப்பா, இது வந்து எங்கள் அக்கா, எங்கள் கூட பிறந்த அக்கா. இது வந்து எங்கள் அப்பா, எங்கள் அம்மா. கிளார் அடிக்குதுன்னு நினைக்கிறேன். வெளியில் வெயில் அடிக்குது, அதனால் கிளார் அடிக்குது. இது வந்து எங்கள் அப்பா, இது வந்து என் தம்பி, இது வந்து எங்கள் ஃபேமிலி, எங்கள் பெரியம்மா, எங்கள் அக்கா, எங்கள் அம்மா. அப்படியே கீழே வந்தீங்கன்னா இது எங்கள் ஃபேமிலி ஃபோட்டோ. எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, நான், எங்கள் அக்கா. இது எங்கள் அத்தை, எங்கள் மாமா. இது வந்து எங்கள் அத்தை பசங்க. எங்கள் அத்தை பையன், ரெண்டு பையன் ஒரு பொண்ணு. எங்கள் அத்தையோட பசங்க. இது என் தம்பி, இது எங்கள் பாட்டி. அதுக்கப்புறம் இங்கே ஃபுல்லாக சும்மா ஸ்லாப், ஏதாவது எண்ணெய் பாட்டிலு, மருந்து இதெல்லாம் வச்சுக்குவாங்க எங்கள் பாட்டி. இங்கேயே தலாணி இதெல்லாம் வச்சுக்குவாங்க. கீழே ஒரு சின்ன டேபிள் ஃபேன் இருக்குது. இங்கே ஒரு கண்ணாடி இருக்குது. கண்ணாடி இருக்குது. இங்கே ஃபுல்லாக துண்டு. மேலே ஃபுல்லாக வேஸ்ட்டான பொருள், பாத்திரம், அதாவது ஊர்லேருந்து வந்தால் சமைக்கிறதுக்காண்டி எடுத்துக்குவோம். அப்புறம் இது பார்த்திங்கன்னா உரல். எங்கள் பாட்டி இடிக்கிறது, பாக்கு இடிக்கிறதுக்கு அதுக்கான உரல் வச்சுருக்காங்க. அப்படி இங்கே பார்த்திங்கன்னா இங்கேயும் ஃபோட்டோ இருக்கும். எங்கள் வீட்டில் ஃபுல்லாகவே நிறைய ஃபோட்டோஸ் தான் இருக்கும். எங்கள் சித்தப்பா, இது எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, இது எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸு, இது எங்கள் பெரியப்பா, எங்கள் சித்தப்பா, எங்கள் அத்தை, இது எங்கள் அம்மாவோட ஃப்ரெண்டு, இது எங்கள் தாத்தா, எங்கள் அப்பாவோட அப்பா, இது எங்கள் பாட்டி, பூட்டி இறந்துட்டாங்க. மேலெல்லாம் பொருள் இருக்குது. சின்ன வீடு தான், ரொம்ப பெரிய வீடெலாம் இல்லை. அது வந்து உள்ளே போகலாம். அடுத்து இது வந்து உள் ரூம். உள் ரூம் கரண்ட் இல்லை, அதனால் அப்படி இருக்குது. இது வந்து கட்டப்பை இங்கே தொங்குது. இங்கே ஒரு மிக்சி. இது நாங்கள் வந்து ஊர்லேருந்து கொண்டு வந்த பேக்கெல்லாம் இங்கே இருக்குது. ரெண்டு சேரு, இவ்வளோதான் வீட்டில் இருக்கும். மேலே ஸ்லாப் இருக்குது. ஸ்லாப்லலாம் வேஸ்ட்டான பொருள்லாம் போட்டு வச்சுருக்காங்க. என்னமோ செடி தொங்க விட்ருக்காங்க, என்னன்னு தெரியல. எங்கள் பாட்டி இது எதுக்குன்னு தெரியல, கேட்கணும். இங்கே ட்ரம்மு இருக்குது. இங்கே ஒரு ஸ்லாப் இருக்குது. ஸ்லாப்பில் இந்த மல்லிகை ஜாமான் அதெல்லாம் வச்சுக்குவாங்க. கிச்சன் வந்து வெளியில் இருக்குது. இது வந்து சும்மா அந்த வறுக்கி என்னென்னமோ பருப்புலாம் வச்சுருக்காங்க. இது வந்து பீரோ. இங்கிட்டலாம் இந்த மாதிரி தான் இருக்கும் பீரோ. ஒரு பீரோ இருக்குது. இங்கே வந்து சாமி ஃபோட்டோஸ்.
ஸ்க்ரீன் போட்டு மூடியிருக்காங்க. சாமி ஃபோட்டோ, கீழே வந்து விளக்கு எல்லாம் இருக்குது. இந்த ரூமே அவ்வளோதான். மொத்தமே ரெண்டு ரூமு. அப்புறம் வெளியில் வந்தீங்கன்னா இதான் வெளியில். இது வந்து எதிர்த்தாப்புல இருக்கிறது வேறு வீடு. இந்த பக்கம் போனீங்கன்னா மாடிப்படிக்கு போகிற வழி. வெயில் அடிக்கிறனால மாடிப்படி போக முடியாது. இங்கே வந்து மாடி வெளியிலலாம் இன்னும் பூசலை அப்பா, அதனால் இப்படி இருக்குது. இது மாடி, இது சைடில் வந்து சந்துலாம் போகும். எங்கள் ஊர் குட்டி கிராமம்தான். எல்லாமே முக்கால்வாசி ஓட்டு வீடாக தான் இருக்கும். ஏதாவது ஒன்று ரெண்டு வீடு மட்டும் கொஞ்சம் மாடி வீடு மாதிரி இருக்கும். இன்னும் நல்லா எல்லோரும் கெட்டலை, இன்னும் கெட்ட ஆரம்பிக்க, இனிமேல் கெட்டுவாங்க. இந்த ஸ்டெப்பு கீழே போனால் கிச்சன். கிச்சன்னா தகர சீட்டு போட்டு தான் வச்சுருக்கு கிச்சன். அவ்வளோ பெருசுலாம் கிடையாது. இங்கே வந்து சோப்பு இதெல்லாம் வச்சுருக்காங்க பாட்டி. என்னென்னமோ பையில் தொங்குது, என்னன்னு தெரில. இது வந்து தண்ணி இருக்குது. சர்க்கரை வாங்கிட்டு வந்து அதை வச்சுருக்காங்க. இது வந்து சாப்பாடெல்லாம் என்னமோ சாப்பாடு வந்து இங்கே வந்து எங்கள் பாட்டி வண்டு கட்டி வைக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி துணியை வச்சு தான் வண்டு கட்டி வைப்பாங்க. இது வந்து கழுவறக்கு. குப்பை தொட்டியில் பாருங்கள், எங்கள் பாட்டி தண்ணி பிடிச்சி வச்சுருக்காங்க கழுவி. இது வந்து அடுப்பு, டீ இருக்குது, சாப்பாடு, குழம்பு. ஸோ இப்போ இங்கெல்லாம் தண்ணி குடம். சிம்பிளாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீடு. இது சின்ன ஒரு கதவு மாதிரி போட்டிருக்கு. இங்கே வந்து ஸ்லாப் இருக்குது, ஏதாவது வைக்கிறதுக்கு மல்லிகை பொருட்கள்லாம் வச்சுக்கலாம். குப்பை தொட்டி இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்தீங்கன்னா இப்படியே வெளியில் வந்தீங்கன்னா பாத்ரூமுக்கு வந்து இது வந்து சும்மா தகர ஷீட்டு தான் போட்டிருக்காங்க. இல்லை இப்போ கட்டினது தான். இது வந்து பாத்ரூம். இங்கே மரம்லாம் வளர்த்துருக்காங்க பாட்டி. மரம்லாம் இல்லை, இது என்னமோ பூ சொன்னாங்க, என்ன பூன்னு தெரியல. தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ முள்வேலிலாம் போட்டு வச்சுருக்காங்க. அது வந்து வேறு, அந்த பக்கம் சித்தப்பா வீடு, அதனால் இந்த பக்கம் முள்வேலி போட்டு வச்சுருக்காங்க. எல்லாமே கிராமம்தான் ஃபுல்லாமே. இங்கே சின்ன சின்ன வீடாக தான் இருக்கும். எல்லாருமே அப்படி தான் கட்டியிருப்போம். சிம்பிளாக எங்களுக்கு தக்கன வீடு கட்டிக்குவோம். கொஞ்சம் காற்றடிக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது அப்படியே வந்தீங்கன்னா ரோடு. இந்த பக்கம் வந்து எங்கள் ஊருக்கு போகிற ரோடு, பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறது. இங்கெல்லாம் வீடெல்லாம் இருக்கும். இது எல்லாமே எங்கள் பெரியப்பா சித்தப்பா அவங்க வீடு. இது நேராக போனால் இந்த பக்கம் கோயில் இருக்குது, அதனால் கோயிலுக்கு அந்த பக்கம் பாதை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் ஊர். உங்களுக்கு எங்கள் ஊரை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.